Welcome to Nila's Kitchen. இப்போ நான் சென்னா மசாலா பண்ண போகிறேன். நைட்டே ஊற வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து மிக்சியில் 1 2ஆக நுணுக்கி எடுத்துக்கிறேன். பெரிய வெங்காயம் 2 அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி பெருசாக 2 அதுவும் அரிஞ்சு எடுத்து வச்சாச்சு. இஞ்சி பூண்டு 1 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை, பச்சை மிளகா 3, தேங்காய் ஒரு மூடி, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் வச்சு அரைச்சி எடுத்துக்கிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். சாம்பார் பொடி 3 டேபிள் ஸ்பூன். சென்னா வந்து கொஞ்சமாக எடுத்து மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிக்கலாம். வெங்காயம் போட்டுக்கிறேன். நெய் 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகாய் கருவேப்பிலை போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே நம்ம சென்னாவை போடலாம். சென்னாவை போட்டுக்கிறேன். சாம்பார் தூள் 3 டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன், அது போட்டுக்கிறேன். தேங்காய் சீரகம் போட்டு அரைச்சது அதையும் போட்டுட்டு சென்னா கொஞ்சமாக 1 2ஆக நம்ம நுணுக்கணும்ல, அதையும் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறேன். செக் பண்ணிவிட்டு அப்புறம் திருப்பி வேணால் போட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சோடனே அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதுதான். கொதித்து கொஞ்சம் திக்கானோடனே நான் ஆஃப் பண்ணுறேன். அவ்வளோதான், சென்னா மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், சென்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். மல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இதை நான் இதை எடுத்து ஊற்றிக்கிறேன்.
எடுத்து வச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங்.